அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா கண்ட முருகா பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகில் பொருளேது முருகா என்ற சொல்லுக்கு முருகா. அழகனே சூரனை போரிலே வென்ற வேல் முருகா வராக வந்த திரு அது சூரனை போரிலே வென்ற வேல் முருகா. காக மனநந்த முருகா கனிக்காக மனநந்த முருகா கனியாக தந்த தெய்வமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா தன் அருளென்றே உலகிலே பொருளேது முருகா என்ற சொல்லுக்கு முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா அண்டியோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா அண்டியோர் வாழ்விலே இன்பமே முருகா. அத கொண்ட முருகா பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. அழகென்ற முருகா தன்னலன்ற அருளன்றே உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 முருகா.